இப்போ ரீஜனில் அறுபத்தெட்டாவது பிளேஸ்மெண்ட்ல இருக்கிற ஆர் ஃபோர் ஜேஏ புறம் நம்ம மேட்ச்ல வந்து கனெக்ட் ஆயிருப்பாங்க. இவங்களாம் நாங்கள் அடிச்சோமா இல்லையான்னு வீடியோ ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நாங்களுமே அந்த ரீஜன்ஸ் கூட ஆரம்பத்துல இருந்து எங்க எங்கன்னு தேடிட்டு இருப்போம். நம்ம கண்ணில் பட்டிருக்கவே மாட்டாங்க. அடுத்து ரொம்ப நேரம் கழிச்சு தான் நமக்கு ஒரு ரீஜன் ஸ்குவாடுக்கும் ஃபைட்டே நடந்திருக்கும். நான் கிளாக் டவர் பார்த்து போயிட்டு இருக்கும்போது அங்கே ஒரு வீட்டுல இருந்து ரீஜன் ஸ்குவாடோட டீம்மேட் என்ன ஃபைட் எடுத்துருப்பாரு. நானுமே அவரை தரமா அழுத்தி டவுன் பண்ணிடுவேன். டவுன் பண்ண கொஞ்ச நேரத்துல அவன் டீம்மேட் வந்து அவனை ரிவ்யூ பண்ண போயிருவான். அடுத்து கொஞ்சம் சைடில் திரும்பி பார்த்தா நம்ம டீம்மேட் இங்கே டவுன் ஆகி கிடப்பாரு. நான் அவரை ரிவ்யூ பண்ண போயிருவேன். ரிவ்யூ பண்ண உடனே என்கிட்ட ஒருத்தன் ரஷ் பண்ணி வருவான். அவனையுமே தரமா அழுத்தி நல்லா டேமேஜ் கொடுத்துருப்பேன். அடுத்து இங்க நாங்கள் மூணு பேர் இருக்கிறத பார்த்து அவன் பயந்து ஓடுவான். அடுத்து பார்த்தா மறுபடியுமே நம்ம டீமே டவுன் இருப்பாரு. நானுமே ரிவ்யூ பண்ணிட்டே மெடிக்கெட் போட்டிருப்பேன். முன்னாடி எங்களை பார்த்து பயந்து ஓடணும் மறுபடியும் எங்கிட்ட ரஷ் பண்ணி வருவான். அவனை நான் எங்க டீம்மேட் கிட்ட இருந்து ஓசி அடிச்சு டவுன் பண்ணிடுவேன். அடுத்து கொஞ்சம் முன்னாடி பார்த்தா வேற ஸ்குவாட் எங்களை ஃபைட் எடுத்துட்டு இருப்பாங்க. அதுல ஒருத்தன் டீம்மேட்டை டவுன் பண்ணி வச்சிருப்பான். நான் அவனை கார் வச்சு ஏத்துவேன். அதுல நூத்தி எழுபத்தஞ்சு டேமேஜ் போச்சு. நூத்தி எழுபத்தஞ்சு டேமேஜ் கொடுத்ததுக்கு அப்புறமே எனக்கு ஒரு அறுபத்தி ரெண்டு டேமேஜ் கொடுத்துருப்பான். அப்படின்னு செத்துருக்க மாட்டான். அடுத்து அவன் ஏன் வண்டி வச்சு என்னையும் ஏத்தி கொண்டிருப்பான். அப்ப எனக்கு சி என்னடா கேம்ங்கிற மாதிரி இருந்துச்சு. அடுத்து நான் டெத்தானக்கு அப்புறம் என் டீம்மேட் ஒருத்தர் தான் இருப்பாரு. அவருமே ரிவ்யூ பண்ண போவாரு. ரிவ்யூ பண்ற இடத்துல பார்த்தா எங்க கூட ரெண்டு பேர் ரிவ்யூ பண்ண வந்திருப்பாங்க. அதுல ஒருத்தனுக்கு என் டீம் தரமான டேமேஜ் கொடுத்துருப்பாரு. கொடுத்த அடுத்த செகண்டே பறந்து போயிருப்பான் வண்டி எடுத்துட்டு. இன்னொருத்தன் எங்க இருக்கான் பார்த்தா ஷாப்பிங் ரிவ்யூ பண்ணிட்டு இருப்பான். அவன் அவனோட டீம்மேட் ரிவ்யூ பண்ணிட்டு தான் வெளியே வந்து ஃபைட் எடுக்க பார்த்தா அவன் டீம்மேட் ரிவ்யூ பண்ணிருக்க மாட்டான். அவ்வளவு நேரம் உள்ள இருந்து என்ன பண்ணானே தெரியல. அடுத்து என்னோட டீம்மேட் கிட்ட ஒரு ஆள் ரிவ்யூ பண்ற அளவுக்கு தான் டோக்கன் இருக்கும். அவருமே என்ன ரிவ்யூ பண்ணிடுவாரு. ரிவ்யூ பண்ணோடனே நானுமே எனிமே இல்லாத வீட்டுல சர்வே பண்ணிட்டு இருப்பேன். அடுத்து கொஞ்ச நேரம் கழிச்சு என் டீம்மேட்டுமே என்கிட்ட சேஃபா வந்திருப்பாரு. அடுத்து வீட்டுல சோன் வந்துட்டா நான் படிக்கட்டுல இருந்து உட்காந்துருப்போம். படிக்கட்டுலயும் சோன் வந்திருக்கும். அடுத்து கிளாக் டவர் கீழே கவர்லாம் போயிட்டு இருக்கும்போது ரீஜன் ஸ்குவாட் எங்க ரெண்டு பேருமே முடிச்சிருப்பாங்க. இவன் தான் அந்த ரீஜன் பிளேயர். அடுத்த இந்த இடத்துல அவங்க டீம்மேட் டவுன் பண்ணி டவுன் பண்ணி ரிவ்யூ பண்ணிட்டு இருப்பாங்க. கடைசியா ரீஜன் ஸ்குவாட் அடிக்கலாம் வந்தா நாங்க ரீஜன் ஸ்குவாட் கிட்ட அடி வாங்கி செத்துருப்போம்.
தோத்துக்கிட்டே இருக்கீடா.